அனைவருக்கும் வணக்கம். தரணி எங்கும் வளம் தழைக்கட்டும், கழனி எங்கும் நெல்மணிகள் நிறையட்டும், உள்ளமெங்கும் மகிழ்ச்சி பொங்கட்டும், உழவர் வாழ்வு சிறக்கட்டும். மினசோட்டா தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தைத்திங்கள் முதல் நாளாம் தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம் மினசோட்டா மாநிலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மொழி மற்றும் மரபு திங்களை பிரகடனப்படுத்த ஆளுநரிடமிருந்து 2020ஆம் ஆண்டு முதல் ஒப்புதல் பெற்று அதை கொண்டாடி வந்தோம். கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டு சனவரி மாதத்தை தமிழ் மொழி மற்றும் மரபு திங்கள் என நிரந்தரமாக அங்கீகரிக்கும் வகையில் சட்ட முன்வரவை மினசோட்டா மாநில மேல் சபை மற்றும் மாநில பிரதிநிதிகளின் சபை நமக்கு நிரந்தரமாக அங்கீகரித்துள்ளது. இது தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமையாகும். நம் மினசோட்டா மாநிலத்தில் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளும் சனவரி மாதத்தை மரபு திங்களாக கொண்டாட வேண்டும் என்று தாழ்மையன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பொங்கல் திருநாளை நம் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் சங்கமம் விழா என்று மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். வருகிற பிப்ரவரி 1ஆம் தேதி நமது 18ஆம் ஆண்டு சங்கமம் விழா நடக்க உள்ளது. அதில் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று நிகழ்த்த உள்ளனர். நீங்கள் அனைவரும் குடும்பத்தினர் உடனும் நண்பர்களுடனும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இந்த பொங்கல் விழாவினை கொண்டாடும் விதமாக மினசோட்டா தமிழ்ச்சங்கம் வாழை இலையில் பொங்கல் சிறப்பு விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளது. அதற்கு தேவையான நுழைவுச் சீட்டை நீங்கள் உடனே வாங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் இந்த சங்கமம் விழாவினை சிறப்பிக்கும் வகையில் நமது மினசோட்டா தமிழ்ச்சங்கம் பழந்தமிழ் செவ்வியல் கலைகள் என்ற நாடகத்தை நடத்த உள்ளோம். மரபு கலைகளும் செவ்வியலே என்ற கருவுடன் இந்த நாடகம் பல கலை வடிவங்களின் அடவுகளை ஒப்பு நோக்கும் வகையில் அமைந்துள்ளது. ஆக நீங்கள் அனைவரும் சங்கமம் விழாவிற்கு வந்து மிக மகிழ்ச்சியாக கொண்டாடிட உங்கள் அனைவரையும் வருக வருக என்று மினசோட்டா தமிழ்ச்சங்கம் சார்பாக நான் உங்களை அழைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் சார்பாக தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மின்னசோட்டா தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மின்னசோட்டா தமிழ் சங்கம் மற்றும் மின்னசோட்டா தமிழ் பள்ளியின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் எங்களின் இனிய பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டையும் பொங்கலையும் கொண்டாட வருகின்ற பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வைசாடா சென்ட்ரல் மிடில் ஸ்கூலில் சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. உங்கள் அனைவரையும் சங்கமம் நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம். வணக்கம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.